நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நம்ம வாழ்வு ஓஹோ அப்படின்னு நம்ம மாறணும், நம்ம வாழ்வு அமையணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த புரட்டாசி முதல் நாள் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் புரட்டாசி முதல் நாள் புரட்டாசி பெளர்ணமி தினத்தில் இரவு 8 மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்வதன் மூலம் நம்ம வாழ்வு மிக பிரம்மாண்டமாக மாறுவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் முழுவதுமாக எல்லாருக்குமே கிடைக்கட்டும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள் பௌர்ணமியோடு சேர்ந்து வருது. புரட்டாசி பெளர்ணமி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாள் செப்டம்பர் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் துவங்குது. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே புண்ணியத்தை அதிகரிக்க பெற்றுக்கொள்ள உகந்த மாதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளுக்கு உகந்த புண்ணியம் தரும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை அப்படின்னு முக்கிய நாளாகவே பார்க்கப்படுது. அதே போல் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் மிக மிக அற்புத ஒரு நாளாகவே பார்க்கப்படுது. புரட்டாசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனைப் போல அன்னையின் முகம் ரொம்பவே பிரகாசமாக ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்பிகையானவள் சந்திர மண்டலத்தின் அமுதமாய் அன்றைய தினம் விளங்குவாள் அப்படிங்கிறது 100% உண்மை. அதனால தான் அம்பாளுக்கு சந்திர மண்டல மத்தியகா அப்படிங்கிற பெயரும் இருக்குது. அம்பாளை காமாட்சி அம்மனை இரவு 8 மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்து நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்வில் மாற்றத்தக்க அற்புதங்களை கண்கூடாக பார்க்கலாம், உணரலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த நாள் 8ஆம் நம்பரை குறிக்குது. இந்த நாள் செவ்வாய்க்கிழமையோடு வருவதனால முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாளாக பார்க்கப்படுது. பெளர்ணமி தினமும் சேர்ந்து வருவதால் அம்பிகையின் முகம் சந்திரனைப் போல ஜொலிக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்பவே அற்புதமான இந்த அற்புதமான புரட்டாசி மாத முதல் நாளன்னைக்கு இரவு 8 மணிக்கு அம்பிகையை மனதார நினைத்து, காமாட்சி அம்மனை மனதார நினைத்து அம்பாளுக்காகவே நெய் தீபமேற்றி அந்த தீபத்தில் அம்மன் ஆவாகனம் ஆவறாங்க அப்படிங்கிறத மனசார நம்பி நம்ம பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அம்பாள் காலடியில் வைத்து இந்த ஒரு மந்திரத்தை முடிந்தவரை 8 தடவை பாராயணம் செய்யலாம். 8 தடவை இரவு 8 மணிக்கு 17ஆம் தேதியின் கூட்டுத்தொகை 8ஆக வரும். அந்த நாளில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம காமாட்சி தேவியை நினைத்து சொல்லும் பொழுது நம்ம வாழ்வு மாற்றத்தக்க அற்புதங்களை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. அந்த அற்புதமான நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கும் காமாட்சி அம்மனின் சித்தி மந்திரம் இப்போ நான் சொல்கிறேன். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமக. திரும்பவும் சொல்கிறேன். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமக. இந்த மந்திரத்தை 8 முறை காமாட்சி தேவியை நினைத்து பாராயணம் செய்யணும். இரவு 8 மணிக்கு செவ்வாய்க்கிழமையோடு பௌர்ணமி தினத்தில் புரட்டாசி முதல் நாளாக வரும் இந்த அற்புதமான நாளில் அம்பாளுக்காகவே பால் பாயாசம் செய்து நைவேத்தியமாக வைத்து இரவு 8 மணிக்கு இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே வர வர நம் வாழ்வில் மாற்றங்கள் நிகழ்ந்து ஓஹோ அப்படிங்கிற வாழ்வை நிச்சயமாக வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. காமாட்சி அம்மனை முழுவதுமாக நம்பி அவரை பிரார்த்தனை பண்ணும் மிகப்பெரிய மகான் அப்படின்னு சொல்லப்படும் மகா பெரியவாளும் காமாட்சி அம்மனும் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வை நம்ம இங்கே பார்க்கலாம். காஞ்சி மகா பெரியவர் எப்போதுமே காமாட்சி அம்மன் விக்கிரகத்துக்கு பூஜை அபிஷேகம் செய்வது வழக்கமாகவே அவர் செஞ்சுக்கிட்டு வருவார். அவர் அப்படி அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்யும் பொழுது அவருடைய பக்தர்களில் ஒருவரான தியாகராஜ பண்டிதர் அப்படிங்கிறவர் ஒரு வெள்ளை வேஷ்டியாலான திரை ஒன்றை ரெண்டு புறமும் இழுத்து தூக்கி பிடித்து கொண்டு அலங்காரம் முடிந்து தீபாராதனைக்கு தயாராகும் வரை அந்த பண்டிதர் நிற்பாராம். அவர் நல்ல 6 அடிக்கு மேலே உயரம் இருப்பவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரியவா அலங்காரம் முடிந்து மணி அடிக்கும் வரை திரையை பிடிச்சிக்கிட்டே இருப்பாராம். இப்படி ஒரு முறை அவர் திரையை பிடித்து கொண்டிருக்கும் பொழுது ரொம்ப நேரம் ஆகியும் பெரியவர் மணி அடிக்கவே இல்லையா. வெகு நேரம் திரையை பிடித்து கொண்டிருந்ததால் அவருக்கு கை லேசாக வலிக்க ஆரம்பித்ததாம். அந்த நொடி நேரத்தில் அவர் கை லேசாக கீழே விழப்போகணும். அந்த நேரத்தில், அந்த நொடி நேரத்தில் அவர் கண்ட காட்சி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவரை ரொம்பவே ஆச்சரியத்துக்கு உள்வைத்ததாம். பெரியவர் மடியில் ஒரு அழகான பெண் குழந்தை தலை நிறைய பூ வைத்து நெற்றி நிறைய பொட்டு வைத்து புத்தாடைகள் உடுத்தி அவர் பெரியவர் மடியில் உட்காந்துருந்தாங்களாம். அலங்காரம் செய்து கொண்டிருந்த அம்பாள் சிலையை அங்கே காணலையாம். அதே நொடியில் பெரியவர் கையில் தண்ணீர் எடுத்து பின்னோக்கி வீசினாராம். பண்டிதர் முகத்தில் அந்த தண்ணீர் தெரித்தோன அவர் விழித்து கொண்டு மீண்டும் திரையை தூக்கி பிடிக்க எல்லாம் அது ஒரு நொடியில் இது எல்லாமே நடந்ததா.
பண்டிதருக்கு ஒன்றுமே புரியலையா. நான் கண்ட காட்சி என்ன? பெரியவர் மடியில் இருந்த அந்த பெண் குழந்தை யார்? அம்பாளோட சிலை எங்க அப்படின்னு அவருக்கு நிறையவே குழப்பம் வந்துதான். அம்பாள் விக்கிரகம் எங்கே மறைந்தது அப்படிங்கிற குழப்பம் அவருக்கு வந்துக்கிட்டே இருந்ததாம். அப்படின்னா நான் பார்த்தது, தரிசனம் செய்தது அம்பாளையா, அந்த காமாட்சி அம்மனதானா அப்படிங்கிற குழப்பமும் சந்தோஷமும் ஒரு புறம், அதே சமயம் மனக்குழப்பமும் அவருக்கு ஒரு புறம் இருந்துதான். அதே நேரம் மணி ஒலிக்க ஆரம்பித்தோன திரையை விளக்கினாராம் பண்டிதர். அங்க அம்பாளோட சிலைக்கு தீபம் காட்டி கொண்டிருந்தாராம் மகா பெரியவர். வந்திருந்த பக்தர்கள் எல்லாருமே வழிபட்டு சென்றுட்டாங்களாம். பண்டிதருக்கு குழப்பம் தீரவே இல்லையா. எப்படியாவது இன்னைக்கு இரவு பெரியவர்கிட்டம் இதை கேட்டு நம்ம குழப்பத்தை தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு முடிவு செய்து அன்று இரவு பெரியவர் இளைப்பாறுவதற்கு முன்பாக போய் பக்தி பணிவோடு தன்னுடைய குழப்பம் என்ன அப்படிங்கிறத பண்டிதர் பெரியவாள்கிட்ட கேட்டாராம். பெரியவர் அப்போ அமைதியாக, ஆமா, நீ கண்டது சாட்சாத் அந்த காமாட்சி அம்மனதா குழந்தை உருவத்தில் நீ பார்த்த அப்படின்னு சொன்னாரா. இன்று உனக்கு தரிசிக்கும் பாக்கியத்தை அந்த காமாட்சி அம்பாள் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆசிர்வாதம் செய்தாராம் மகா பெரியவர். அம்பாளை நம்பிக்கையோடு நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக நமக்கும் காட்சி கொடுப்பார். நாம் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் அம்பாள் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு செயலும் நிச்சயமாக 100% பலனை பெற்று தரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்பிக்கையோடு இதை செய்து நம் வாழ்வில் பல மாற்றங்களை கண்கூடாக உணரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.